எங்க பாட்டம் முப்பாட்டம் காலத்துல இருந்து எங்க சொத்துல நாலு கோட்டை வெறப்பாடு நிலத்தை கோயில் பேர்ல எழுதி வச்சிருக்கோமே, அதுல பூசை நடக்கிற உங்க சாமிக்கு எதுக்கு? இல்ல நான் கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. அந்த வருமானத்துல சாப்பிடுற உங்களுக்கு தான் எதுக்கு?
வெந்ததை கொடுத்தா சாப்பிட மாட்டோம், வேகாததை யாரு கொடுத்தாலும் சாப்பிடுவோம். அப்படித்தான் வேதத்துல சொல்லியிருக்கு.
ஏற்கனவே வந்துருச்சு. நீரு வேதனை பாய்ச்சாது, பூணல போட்டு விட்டுரு.
என்ன தேவரே புரியாம பேசுறீங்களே.
இந்த ஆறு இப்பத்தான் ரெண்டு பேரை காவு வாங்கியிருக்கு. இன்னும் காவு கேட்கும் போல இருக்கு.
இத பாருங்க தேவரே, எங்களுக்குன்னு சில அனுஷ்டானங்கள்லாம் இருக்கு இல்லையா?
தலைமுறை தலைமுறையா வேதம் கத்து கொடுத்த குடும்பம் ஐயா அந்த பிள்ளையோட குடும்பம். ஆத்துல குளிச்சு புட்டு தலையில குடத்தோட பூணூல மாட்டிக்கிட்டு இவங்க பாட்டனார் நடந்தாருன்னா ஊரே கால்ல விழுந்து கும்பிடும் ஐயா. ஊருக்கெல்லாம் பூணூல் போட்ட குடும்பம் அந்த வீட்டு புள்ளைக்கு போய் பூணூல் போட மாட்டேங்கிறீரே. இதுக்கப்புறமும் நீங்க மாட்டேன்னு சொன்னா காவு கொடுக்க போறேன்னு சொன்னனே, அது யாருன்னு என்ன சொல்லலையில? என்னத்தான் சொன்ன? இந்த புல்லும் எள்ளும் பாலு தேம ரத்தத்துலதான் முதக்கும்.
இத பாருங்கோ, நீங்க பெரியவாள் சொல்றேன், அதுக்குன்னு சில ஆச்சாரங்கள்லாம் உண்டு. எனக்கு என்ன போட்டு வச்சுடுறேன், கொண்டாங்க.
ஈஸ்வரையார், குழந்தை அங்க போய் நிக்கிறது வரும்.
ஆ?
சங்கரா, நீ ரோசக்காரன்டா.